வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். கிளிநொச்சி மணியங்குளம் என்று சொல்லப்படுகின்ற இடத்துல வந்து எட்டு பரப்பு காணி விற்பனைக்காக வந்துள்ளது. இந்த காணி தொடர்பான முழுமையான விவரமாக இந்த காணொளி அமைய இருக்கின்றது. இந்த காணொளிக்குள்ள போறதுக்கு முதல்ல மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுகின்ற காணொளிகள் அனைத்தும் உங்களை வந்து சேரும். இப்ப நாங்கள் காணிக்குள்ள வந்துட்டோம். காணிக்குள்ள வந்தோம் என்று சொன்னால் முன்னுக்கே வந்து வாட்டர் சப்ளை லைன் வந்து எடுக்கப்பட்டிருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் வாட்டர் சப்ளை லைன் வந்து வருகுது. அஹ் நல்ல ஒரு சுத்தமான குடிநீரை பெற்றுக்கொள்வதற்கான வாட்டர் சப்ளை லைன் வந்து காணப்படுது. அடுத்தது நாங்கள் முன் பகுதியின் ஒரு பகுதிக்கு செல்வோமாக இருந்தால் முன்னுக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமரம் நிற்குது. பெரிய மாமரம், நிறைய காய் காய்க்கக்கூடிய மாமரம். ஆஹ் இதுல முன்னுக்கு ரெண்டு நிக்குது, பின்னுக்கு மூன்று நிக்குது, மூன்று நிக்குது. அது தவிர பன்னெண்டு காய்க்கிற தென்னை நிக்குது. அதுல நல்ல நிறைய காய்க்கிற மாதிரி ஒரு மூன்று நாலு தென்னை நிக்குது. மற்றதுகள்ல கொஞ்சம் கொஞ்சம் காய் குறைவு. ஆனால் தென்னைக்கு உகந்த மண் வளமா இருக்குது. நல்ல காய் காய்க்கக்கூடிய காணி மண் வளமாக இது காணப்படுது என்பதற்கு நான் உங்களுக்கு இதுல ஒன்று ரெண்டு மரங்களை காண்பிக்கிறேன். பாத்தீங்கன்னா தெரியும், அந்த மரத்துல இவ்வளவு காய் காய்த்திருக்குது என்பதை வைத்து இந்த காணியினுடைய மண் வந்து தென்னைக்கு உகந்ததா இல்லையா என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். இந்த தென்னைய பாருங்க, எவ்வளவு காய் வந்து காய்ச்சிருக்குன்னு. அந்த குலையில வந்து குறும்பையே கீழே விளையில போலடாக்கு அவ்வளவுமே அப்படியே தென்னங்காயா மாறி இருக்குது. அதனால இந்த மரத்தை வச்சு நாங்கள் பார்வையிடும் பொழுது அஹ் உங்களுக்கு தெரியும், தென்னை நல்ல காய் காய்க்கக்கூடிய காணியா தான் இது இருக்குது. ஆனால் பராமரிப்பு கொஞ்சம் குறைவால வந்து நிறைய காய் காய்க்கையில மற்ற மரங்கள்ல நீங்க வந்து ஒரு பன்னெண்டு மரம் நிக்குது. உங்களுடைய வீட்டு தேவைக்கு போக எஞ்சியவையை வந்து நீங்கள் விற்பனை செய்து கொள்ளக்கூடிய மாதிரியான ஒரு காணியாக இது காணப்படுது. இந்த வீட்டினுடைய பின்மூலையிலேயே மலசலகூடம் அமைந்திருக்குது. அது தவிர இரண்டு அறை பிராந்த கிச்சன் என்று சொல்லப்படுகின்ற அளவான வீட்டு திட்ட வீடையும் கொண்டிருக்குது.
இந்த காணிக்கு வந்து இரண்டு பக்க பாதை அமைந்திருக்குது. அதாவது காணியினுடைய முன்பகுதியிலையும் ஒரு பாதை இருக்குது, காணியினுடைய பின்பகுதியிலையும் பாதை அமைந்திருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்பொழுது காணியினுடைய பின்பகுதியில நிற்கிறோம். இது பின்பகுதிக்குரிய பாதையாக காணப்படுது. இதுல பாருங்கள், அஹ், பின்பகுதிக்கும் பாதை இருக்குது. பெரிய அகல பாதை விடப்பட்டிருக்குது. அஹ், இந்த எம் ரோட்டு போடுவினமாக இருந்தால் அல்லது இப்பயே நீங்கள் இதை இரண்டு பிரிவு காணியாகவும் பிரித்து பயன்படுத்தி கொள்ளலாம், அல்ல இரண்டு பக்க பாதையிலையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுக்கு எந்த பக்க பாதை பொருத்தமோ அந்த பாதையை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடியதாக இருக்கும். அஹ் பின்பகுதியினுடைய அஹ், மூலையில வந்து குழாய் கிணறு அமைந்திருக்குது. நாங்கள் இப்பொழுது குழாய் கிணறையும் பார்வையிடுவோம். அஹ் நல்ல அஹ், வற்றாத நீர் ஓட்டத்தை கொண்ட ஒரு கிணறாக இது காணப்படுது. நீங்கள் எவ்வளவு இறைச்சாலும் வத்தாது என்று சொல்லியிருக்கணும். மேற்கொண்டு அஹ், நாங்கள் தொடர்ந்தும் காணொலியை பார்வையிடுவோம். அப்பதான் இந்த காணியினுடைய எஞ்சிய பகுதிகளையும் பார்வையிடுவோம். இந்த மூலையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நான் குறிப்பிட்டது போல குழாய் கிணறு காணப்படுகிறது. இந்த காணியினுடைய மொத்த விலையாக இருபத்தி ஐந்து லட்சம் உரிமையாளரால் கூறப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு இதுதான் இறுதியும் உறுதியுமான விலை என்றல்ல, கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு. இந்த காணொளியின் திரையிலே தெரிவது என்னுடைய தொலைபேசி இலக்கம். என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் கதைத்து பேசி வாங்கி தருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் ஓனர் வந்து அவசர தேவைக்காக இதை விற்பனை செய்கிறதுக்கு இருக்கிறார். அதனால நீங்கள் கதைச்சு பேசி குறைத்து எடுத்துக்கொள்ள முடியும். நாங்கள் இப்பொழுது இந்த காணிக்குள்ளே அமைந்திருக்கிற வீட்டை பார்வையிடுவோம். இரண்டு அறை விராந்த கிச்சன் என்று சொல்ற அமைப்புல வந்து வீடு இருக்குது. ஒரு சிறிய அளவு திட்ட வீடு தான். ஆனால் இதனுடைய அஹ், ஒரு அறையும் விராந்தையுடைய காணொளி தான் இதுல இருக்குது. மற்ற காணொளி தவறுதலாக டிலீட் பண்ணப்பட்டுட்டது. நீங்கள் நேரடியாக வரும் பொழுது முழுமையாக பார்வையிட்டுக் கொள்ள முடியும். அஹ், நன்றி உறவுகளே. அடுத்த ஒரு காணொளியில சந்திப்போம். இந்த காணி வந்து பிடித்திருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நன்றி உறவுகளே.